வாங்கவோ விற்கவோ கூடாது, இது அல்லாஹ் அவர்களுக்கே சொந்தம். அப்படிதான் இதுவரை இருந்து வந்திருக்கிறது. 1998 நிறைவேற்றப்பட்ட சட்டம் கூட உச்சநீதிமன்றத்திலே பல முறைகள் இந்த மாதிரி சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கு. முகலாயர் காலத்தில் இருக்கப்பட்டதுக்கு அப்புறம் பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு மாறுதல், அப்புறம் விடுதலை பெற்ற இந்தியாவில் பல மாறுதல், 2013 மாறுதல், அப்படி எல்லாம் பல மாறுதல்கள் வந்து இப்போ 25 ஒரு மாறுதல் வருது. அதில் அந்த சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ முடியாது. அதுதான் அதில் இருக்கிறது. அது அல்லாவுக்கே சொந்தம், அது வக்புக்கு தான் சொந்தம். அது அந்த முறை இப்போது மாற்றப்படுகிறது. இதில் இருக்கிற சிக்கல், அல்லாவின் திருப்பெயரால் கொடையாக கொடுப்பவர் 5 ஆண்டுகள் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றியவராக இருக்க வேண்டும். அது ஒரு முதல் சிக்கலாக பார்க்கப்படுது இங்கே. பிறகு அந்த வக்பு சொத்துக்களை 12 ஆண்டுகள் ஒருவர் ஆக்கிரமித்து பயன்படுத்தியிருப்பாரே ஆனால் அது அவருக்கே சொந்தம் என்ற வாய்ப்பு இதில் உருவாகிறது. இது ஒரு பேராபத்தான போக்கு. இதில் என்னென்னா, இதில் இவங்க கொண்டு வந்திருக்கிறதுல இருக்க பெரிய சிக்கல்கள், இந்த வக்பு வாரிய சொத்துக்களை அதனுடைய நிர்வாகிகள் நிர்வகிப்பது போக அரசு சார்ந்த அதிகாரிகள், அரசு நியமிக்கிற ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர், அது துணை ஆட்சியர் அவர்கள் வந்து நிர்வகிப்பார்கள் என்று வரும்போது அதில் இருக்கிற குறை நிறைகளை களைகிற வாய்ப்பு, அந்த அதிகாரம் வக்பு வாரிய நிர்வாகிகளுக்கு இல்லாது போய்விடுகிறது. இப்போ நமக்கு இருக்கிறது பயம் என்னென்னா, அது அதிகப்படியாக சொத்துக்களை கொண்ட அமைப்பு இங்கே தொடர்வண்டித்துறை, இராணுவத்துறை, வக்பு வாரிய இதாக தான் இருக்குது. இதில் நம்ம ஆளுக நிலம் கையகப்படுத்துறதுக்குன்னு ஒரு சட்டம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு விளை நிலங்களை, இந்த மாதிரி நிலங்களை பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்குறது. அதாவது 2000 ஏக்கர், 3000 ஏக்கர் தொழிற்சாலை தொடங்குறோம், வேலை வாய்ப்பை பெருக்கிறோம், நாட்டின் வளர்ச்சியை கூட்டுறோம் அப்படிலாம் காதில் தேன் ஊத்துற கதை இருக்குது. இங்கே நீண்ட நாளாக நடக்குது. இப்போ அந்த இதில் இந்த வக்பு வாரிய சொத்துக்களை குறிவைக்கிறாங்கிறத இதில் இருக்கிற பெரிய இது. குறிப்பாக இந்து மக்களினுடைய மனத்தை மகிழ்விக்கிறதுக்கான ஒரு திட்டமாக தான் இது பார்க்குது. இதனால் இஸ்லாமிய மக்கள் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள், எதிர்நிலையில் எடுப்பார்னு அது தெரிஞ்சுதான் இந்த முடிவே எடுக்குது. அவங்க வாக்கு வேணாம், ஆனால் அதுக்கு எதிராக இந்து மக்களின் வாக்கை ஒருமுகப்படுத்துவோம், குவிப்போம் அப்படிங்கிறத இந்த நோக்கத்தில் தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருதுங்கிறத அதில் இருக்கிற சிக்கல். அப்போ இதில் இதில் திருத்தம்னு வந்திருந்தா வக்பு சொத்துக்களை வந்து முறைகேடாக நிர்வகித்தவர்கள், அதில் ஊழல் செய்தவர்கள், அவர்களுக்கு விசாரணை, வழக்கு, தண்டனை அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறத யாரும் இங்கே மறுக்கலை. அந்த நிர்வாகத்தையே மொத்தமாக மாற்றிடுறது. அந்த நிர்வாகத்தில் 2 பிற மதத்தவர், குறிப்பாக இந்து மதத்தவரை உள்ள சேர்ப்பது என்பது அது பேராபத்தை உண்டு பண்ணும். அது பேராபத்தை உண்டு பண்ணுவது. அதுதான் இங்கே வந்து இருக்கிற சிக்கல். இப்போ அதே மாதிரி இப்போ நம்மளுடைய பொதுவான பிள்ளைகள், நம்மளுடைய குரல், வக்பு வாரிய சொத்துக்களை, வக்பு சொத்துக்களை இருப்பதற்கு 2 பிற மதத்தவர் நியமிக்கப்படலாம் என்பது போல, இப்போ இந்து அறநிலைத்துறை, இப்போ தமிழ்நாட்டு அறநிலைத்துறை இருக்குது, கோயில்களுக்கு அதே 38 லட்சம் ஏக்கர் இருக்குங்கிறாங்க மொத்தமாக. அது மாதிரி இங்கேயும் பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கோயில்களுக்கு இருக்குது. அந்த நிலங்கள் முறையாக நிர்வகிக்கப்பட்டிருக்கா, ஆக்கிரமிக்கப்படாமல் இருக்கா, அதை விசாரிக்க இதே மாதிரி அதிகாரிகளை போடணும். அதில் 2 உறுப்பினர்கள் இஸ்லாமியர்கள், 2 உறுப்பினர்கள் கிறிஸ்தவர்களை போடணுங்கிறத நம்மளுடைய கோரிக்கை. அது போட்டால் இந்த பிரச்சனையில் இந்த போராட்டம் வாபஸ், போராட்டம், இந்த போராட்டம் வாபஸ். அதாவது இந்த நாடு இறையாண்மை கொண்ட நாடு என்றால் எல்லா மக்களுக்கும் இந்த நாட்டின் குடிமக்களா இல்லையா? இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்கிறேன், இது எவரும் மறுப்பதற்கு இல்லை, நீங்கள் மறுத்தால் என்னோட வந்து வாதிடலாம். இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது வெள்ளையர்கிட்ட, வெள்ளைய ஆதிக்கத்தின் கீழே பல நூறு ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நாட்டின் விடுதலைக்கு, இந்த மண்ணின் விடுதலைக்கு, மக்களின் அடிமை விலங்கை அறுக்க போராடியவன் எல்லாம் இன்னைக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். போராடாதவர்கள் பாராளுமன்றத்திலேயே அதிக பதவியிலேயும் இருக்கிறாங்க. அதான் இங்கே இருக்கிற சிக்கல்.